நமது குணங்களில், நமது வாழ்க்கையில் இரக்கம், ஈகை என்ற நிலைகளில் நாம் பிறருக்கு உதவி செய்யும் போது அவர் உடல்களில் இருந்த வேதனை, சலிப்பு, சஞ்சலம் என்ற பல உணர்வுகளை நாம் நுகர நேர்கின்றது. அத்தகைய நிலையில் நமது நல்ல குணங்களை சிற்றரையாக சிறு தரையாக மறைத்து விடுகின்றது. நாம் நல்ல குணங்களை வெளிக்கொண்டு வர முடிவதில்லை. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட MAMAHARISHI ESWARAYA குருதேவர் அருளிய அருள் வழிப்படி தாய் கருவிலே அகஸ்தியன் என்று பின் கூறும், அதாவது காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த புலையர்கள் என்று சொல்வார்கள். அது மற்ற காவியங்களில் ராமாயணமானாலும் மகாபாரதமானாலும் புலஸ்தியர் என்று சொல்வார்கள். புலஸ்தியர் கூறிய காவியம் என்று கூறுவார்கள். ராமாயணத்தை எடுத்துச் சொன்னவரும் சரி, மகாபாரத போர்களுடைய நிலைகளை எடுத்துச் சொன்னவரும் புலஸ்தியர்தான் ஒரு காவியமாக ஒரு வினா எழுப்ப அந்த வினாக்களுக்கு பதில் கொடுத்ததாக காவிய தொகுப்புகள் உண்டு. ஆகவே மனிதன் காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த மனிதன் பல எத்தனையோ கோடி விஷத்தன்மை கொண்ட நிலைகள் இந்த காட்டுகளில் வாழ்ந்து வந்தது. அது பின்னாடி கூறுகின்றேன். அத்தகைய நிலைகள் வாழ்ந்து வந்த மிருகங்களுடன் விஷப்பாம்புகளுடனும் விஷ ஜந்துகளுடன் வாழ்ந்து வந்த அவர்கள் அவர்கள் சந்தர்ப்பத்தால் சந்திக்க நேர்ந்த மற்ற மனங்களால் நுகர்ந்தறிந்த நிலை கொண்டு தாவர இனங்களின் இயற்கை செயல்களை கண்டு உணர்கின்றனர். அதாவது காட்டுக்குள் அவர்கள் செல்லும் போது பல பூச்சிகள் மடிந்து கிடப்பதும், சில விஷப்பூச்சிகள் மடிந்து கிடப்பதும், பல விஷப்பாம்புகள் மயங்கி கிடப்பதும், பல உயிரினங்கள் மடிந்து கிடப்பதும், பலது மயங்கி இருப்பதும், பல விஷம் கொண்ட நிலைகள் நிலை குலைந்து இருப்பதும் இவைகளை காணுகின்றார்கள். ஆக காட்டு காடுகளில் விளையும் புலையர்கள் ஆங்காங்கு ஒரு தனித்தனி குடும்பங்களாக இன்றும் பார்க்கலாம். கொல்லிமலையில் ஒரு பத்து மைல் அல்லது பதினைஞ்சு மைல் இருபது மைல் என்று சென்ற பின் அங்கு ஒரு கிராமம் இருக்கும் தான் நாடு என்று சொல்வார்கள். அங்கே வாழ்பவருக்கும் இந்த பக்கம் வாழ்பவருக்கும் இவர்கள் விளைய வைக்கும் அல்லது இவர்கள் உணவுக்காக உட்கொள்ளும் நிலைகளிலிருந்து அவர்கள் வந்தால் இதை எடுத்துச் செல்வார்கள், இவர்கள் வந்தால் அவர்கள் எடுத்துச் செல்வார்கள் என்ற இப்படி போர் முறைகள் கடந்த காலங்களில் உண்டு. இன்றும் பார்க்கலாம் கொல்லிமலைகளில் எங்க நாடு உங்க நாடு என்று நாடு என்றுதான் அங்கே சொல்வார்கள். இதே போல ஆட்சி புரிந்து வரும் அக்காலங்களில் வாழ்ந்து வந்த மக்கள் ஒரு பகுதியினருக்கு இந்த விஷத்தன்மையின் நிலைகளை மடிந்து கிடப்பதை அறிகின்றனர். அறிந்த உணர்கொண்டு அந்த பச்சலைகளிலிருந்து வெளிப்படும் அதாவது மூலிகைகள் அதை மற்ற உயிரினங்கள் பால் எதை எதை இறந்துள்ளதோ அவைகளுக்கெல்லாம் அந்த பக்கம் இருக்குதான் பாரு, எங்கிட்டெல்லாம் கேட்குதானு என்று அறிந்து கொண்ட பின் இந்த மூலிகைகளை தான் உறங்கச் செல்லும் போது தனக்கு பாதுகாப்பான நிலைகள் வைத்துக் கொள்கின்றார்கள். உடலில் பூசிக்கொள்கின்றனர். சில முக அவங்க உறங்கச் செல்லும் குகைகளின் முகப்புகளில் இது போட்டு விடுகின்றனர். இதனின் மனங்களை கண்ட பின் அது அகன்று ஓடிவிடுகின்றது அல்லது மயங்கி நிலை குலைந்து தப்பி விடுகின்றது. ஆகவே இவ்வாறு அவர்கள் பல மிருகங்களிடமிருந்தும் விஷ ஜந்துகளிடமிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொண்டார்கள். ஆனாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் கருவுறும் போது இந்த விஷத்தன்மையும் அந்த மனங்களை இவர் நுகர நேருகின்றது. ஏனென்றால் மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கு என்று நாம் பார்க்கிறோம், மூட்டை பூச்சி மருந்துக்கு போட்டோம்னா மூட்டை பூச்சி சாகுது, பாம்பினங்களுக்கு போட்டோம்னா பாம்பினங்கள் சாகுது. ஆனால் அதே சமயத்தில் மற்ற பாலிடால் என்ற நிலைகள் மற்ற தாவர இனங்கள் காய்ச்ச போகும்போது அது சாகுது. ஆனால் கையிலே பட்டு நமக்கு தொட்டு உணவாக உட்கொண்டால் நம்மை மடிய செய்து விடுகின்றது. இப்படி என்று நாம் காணுகின்றோம். இவ்வாறு அவர்கள் நுகர்ந்த மனங்கள் கருவுற்றிருக்கும் போது கருவில் உள்ள அந்த சிசுவுக்கு இந்த விஷத்தன்மை இவர்கள் நுகர்ந்த உணர்வுகள் கருவிலேயும் சேருது. அப்ப அந்த கருவிலேயே இந்த வளர்ச்சி பெறப்படும் போது அந்த குழந்தை அது கருவிலேயே விஷத்தை முறிக்கும் ஆற்றல் கொண்ட சக்தியாக அது வளர்கின்றது. பிறந்த பின் இப்ப இதற்கு முன்னாடி தனித்து சென்றால் பாதுகாப்பான ஆயுதங்களை வைத்து செல்ல வேண்டும். ஆனால் இவர்களோ அந்த குழந்தை பிறந்த பின் குழந்தை கூட தூக்கிட்டு போனா போதும், இதன் உடலிருந்து வரக்கூடிய மனங்களைக் கண்டு மற்ற மிருகங்களோ மற்றவர்களோ கொடூர மிருகங்கள் கூட அதனுடைய விஷத்தன்மை தனியப்படும் போது அது வீரியத்தன்மை குறைகின்றது. விஷத்தின் தன்மை கொண்டுதான் அதற்கு வீரியத்தன்மைகள். யானையானாலும் இத்தகைய மனத்தை கண்ட பின் அந்த வலுவை அது இழந்து விடுகின்றது. எங்கும் பார்க்கின்றோம், சில காடுகளில் யானை வருகிறது என்றால் வாயிலே இந்த பச்சளை வாயிலை மென்று ஊதுவார்கள். நான் இங்கே பண்ணாரியம்மன் கோயிலை நான் சென்றிருக்கப்படும் போது அங்கே போச்சொல்லி சொல்லியிருந்தார் ஒரு ஆறு மாதம். அப்ப அந்த காட்டு பகுதிகளில் சொல்லப்படும் போது யானைகள் வரும். நான் போய்கிட்டு இருக்கும்போது அதை மனத்தை நுகர்ந்தறிந்து யானை வருது ஐயா நீங்க போயிடுங்க அந்த பக்கம் அப்படின்ட்டு. அதை நீ இருக்கிறியப்பா, நாங்க தான் இந்த வாயில இந்த போட்டிருக்கோம் பாருங்க கூறு ஊதுறோம். அப்ப அந்த வாசனை கண்ட பின் வெகு தூரம் அது வரப்போகும்போது இவர்கள் இருக்கிற பக்கம் வர்றதில்லை, வேற ஒரு பக்கம் ஒதுங்கி போகுது. இப்ப நாங்க இருக்கிறனால நீ தப்பிச்சுக்கிட்டுங்க ஐயா, இல்லாம போனா அது இந்த பக்கம்தான் வரும், இப்ப அந்த பக்கம் போய் வர வந்துகிட்டு இப்ப அந்த பக்கம் போகும் பாருங்க அப்படின்னு. இது நடந்த நிகழ்ச்சிகள். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு தான் குருநாதர் பண்ணாரி பக்கம் இந்த பகுதியில் நீ காட்டுப்பகுதியில் நீ செல்ல வேண்டும் என்ற நிலையை காட்டுகின்றார். நான் இதற்கு முன்னாடி காட்டுக்குள் செல்லும் போது யானையிடமிருந்து நீ தப்பிக்கிறதுக்கு யானையின் மனம் எப்படி நீ நுகர வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஆனால் இந்த பண்ணாரி பக்கம் செல்லப்படும் போது இந்த பச்சளை அந்த புலையர்கள் அது நுகர்ந்து அந்த மனத்தை வெளியிடும் போது அந்த யானைகள் ஒதுங்கி செல்வதை அதை நீருக்காக வேண்டி பண்ணாரி அம்மன் கோயில்கிட்ட வரும் அந்த தொட்டிக்கிட்ட. நான் அதை தெரியாத நான் அந்த பக்கம் போய் நம்மளுக்கு தெரியாதனாலும் போக சொல்லும் போது அந்த பாதை போய் தான் ஆக வேண்டும்.
இப்படி இருந்த இந்த நிலையில் அங்கே இப்படி விலகி செல்லுகின்றது. இதே போலதான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் தான் காட்டுக்குள் இந்த குழந்தை தூக்கி செல்லப்படும் போது மற்ற காட்டு விலங்குகள் இதை கண்டு அஞ்சுகின்றது. இப்படி வரப்படும் போதுதான் அந்த சிறு குழந்தையிலேயே வளர வளர அவன் நகர்ந்து செல்லப்பட போகும்போது இவன் போகும் பக்கம் எல்லாம் இவனுக்கு பின்னாடி போனா பாதுகாப்பாகின்றது. ஆக ஐந்து வயது ஆகப்படும் போது காட்டரசன் என்று அவருக்கு பெயர் வைக்கின்றார். ஆக அவன் மற்ற மனங்களை நுகர்ந்தறியும் போது பல பல பொருள்களை அறிந்து அதன் இயக்கப் பொருளை அறிகின்றான், தாவர இனங்களின் சக்திகளை. இப்படி அறிந்துணர்ந்த அவன் நாளடைவில் அவன் இந்த தாவர இனங்களுக்கு எங்கிருந்து சக்தி கிடைக்கிறது என்று வானை நோக்கி உற்று பார்க்கிறான். அப்போது துருவ பகுதியிலிருந்து வருவதை காணுகின்றனர். இப்ப விஷத்தை வெல்லும் சக்தி வரும்போது விஷம் கொண்ட பல நட்சத்திரங்களை வெளியே உமிழ்த்தும் இந்த உணர்வுகளும் நட்சத்திரத்தையும் பார்க்கின்றான். ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நட்சத்திரத்திற்கும் மோதும் போதுதான் பொறிகள் கிளம்புகின்றது, மின்னல்கள் வருகின்றது, மின்னல்கள் தாக்குகின்றது, மின்னலாம் மாறுகின்றது, பூமிக்குள் ஊடுருவுகின்றது, பல வகையிலும் கலக்கின்றது என்பதனை அறிகின்றான். ஆக துருவப்பகுதியில் வருவதை அவன் அதை நுகர்ந்து அதை அந்த விஷத்தன்மைகளை அடக்கும் நிலையும், மின்னல் எப்படி ஒளிகளாக மாறுதோ இதை போல இவன் உடலிலே அதை தாக்குவதில்லை, அது இவனுக்குள் ஒளிக்கதிராக மாற்றும் அணுக்களாக இவன் உடலிலே மாறுகின்றது. அதனால்தான் துருவனை ஐந்து வயது என்ற நிலையும் அவன் காட்டுக்குள் எல்லா மிருகங்களையும் ஆட்சி புரிந்தவன் என்றும், அன்று காடுகளில் வாழ்ந்த மக்களும் இவன் செயலைக் கண்டு அரசன் என்ற நிலைகள் இவனை மதிக்கவும் தொடங்கினார்கள். இதை காவியங்கள் காட்டப்படும் போது ஓர் அரசனுக்கு இரண்டு மனைவி என்றும், ஒரு மனைவியின் மகனை அரசன் தொடைமேல் அமர்த்தி கொண்டான் என்றும், இவன் செல்லப்படும் போது அந்த மகன் நீ போ என்று வெறுத்தவுடனே ஐந்தாவது அவன் வெறுப்புடன் வெளிவந்து தவம் இருந்தான் என்று ஐந்தாவது வயதில் தவம் இருந்தான் துருவன் என்று இப்படி காவியங்களை பிரித்து கூறியுள்ளார்கள். உண்மையின் உணர்வின் தன்மையை நாம் அறியாது மாற்றி அமைத்துள்ளார்கள்.
ஆக அவர்கள் காட்டிய வழியில் இந்த புலையர் சொன்னார் என்று புலஸ்தியர் சொன்னார் என்றும் காவியங்களை படைத்து அசுரர்கள், அசுர குணங்கள், இப்படி ஆவியின் நிலைகள் என்றெல்லாம் சொல்வார். உதாரணமாக மற்ற மிருகங்கள் மனிதனை கண்ட பின் கொன்று குவிக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அந்த மிருகங்களிடமிருந்து தப்பிக்க அவருடைய ஆசையும் ஆவேசமும் வருகின்றது. அந்த தாக்கும் உணர்வுடன் இவன் ஆவி ஆத்மா வெளியே சென்று விடுகின்றது. அப்படி சென்று விட்டால் அதே நிலைகளில் இதே போல மனிதன் இதை கண்டு அஞ்சும் போது இவன் ஆன்மா அவனுக்குள் சென்று அதை தாக்கப்பட்டு அழியும் போது ஓலமிடுவது போன்று இதை போன்று தாக்கும் உணர்ச்சிகள் அவனுக்குள் உண்டு. ஒரு உடலுக்குள் புகுந்து விட்டால் அவனின் செயலாக செயல்படுகின்றது. பின் அந்த ஆவியின் தன்மை அவன் உடலுக்குள் மற்ற நாணங்கள் மூளை பாகம் வரும்போது அவன் செயலும், மூளை பாகம் மாறி அது இரத்த நாணங்களை மற்ற பாகங்கள் கலக்கப்படும் போது அவன் சாந்தம் அடைகின்றான். இப்படி வருவதைதான் ராட்சசர்கள் என்றும் மற்ற நிலைகள் சில செயல்பட்டதும் இதே போல வர்ணனைகள் காவிய தொகுப்புகள் மாற்ற மாற்றி எழுதியுள்ளார்கள். இந்த காவிய தொகுப்பின் நிலைகளை அவர்கள் அரசர்கள் என்று போர் முறைப்படுத்தி அரசர் உகந்த நிலைகள் எண்ணங்களுக்கும் அது ராமன் என்றும் ராமயானத்திற்கு கண்களுக்கு கண்ணன் என்றும் உயிரை ஈசன் என்றும் அன்று அகஸ்தியன் தனக்குள் அந்த துருவன் கண்டுணர்ந்த உண்மையின் நிலைகள் பெயர் வைத்தாலும் இவர்கள் வேறு வேறு பாகங்களாக பிரிக்கப்பட்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டு அதற்கு மந்திரங்கள் மாயங்கள் செயல்பட்டு மனித உடலுக்குள் ஒளியை எழுப்பி அவன் இறந்தால் அவன் ஆவியின் தன்மை அடையப்படும் போது அவன் ஆசையினுடைய நிலைகள் எதுவோ அதை கொண்டு மற்றவர்களை தாக்கும் நிலை. இப்படி ஆவிகளை கைவல்யப்படுத்திக் கொண்டவர்கள் ஏராளம் என்றும் உண்டு. அந்த ஆவிகளை கைவல்யப்படுத்தி இதே போல தன் உடலை விட்டு கூடு விட்டு கூடு பாயும் நிலையும் உண்டு. ஒடியர்கள் என்று சொல்வார்கள் காடுகளில். ஒரு உணர்வின் தன்மை பெற்ற பின் ஒரு உடலுக்குள் ஊடுருவி அந்த மாட்டையோ ஆட்டையோ இயக்குவார்கள். ஒரு மனிதனுக்குள் ஊடுருவி அசுர குணங்கள் கொண்டு அவனை அணைத்து சென்று காட்டுகளில் மற்ற கிணறுகளில் அமைத்து விடுவார்கள். இப்படியும் ஒன்று இந்த காலத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவை அனைத்தும் மனிதனுக்குள் நடக்கும் நிலைகள். ஆனால் மனிதனுக்குள் அகஸ்தியன் அரு ஒளியின் உணர்வே இவனுக்குள் அணுக்களாக மாற்றப்படும் போது மனித பிறவியை கடந்து உயிர் ஒளியானது போல உணர்வு ஒளியாக மாற்றி உணர்வின் தன்மை தனக்குள் அறியும் பருவம் வரும்போது தனக்கு திருமணமாகும் போது தன் மனைவிக்கு இதை போதிக்கின்றான். தான் கேட்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு தன் கணவனுடன் தான் பார்த்த கணவன் பார்த்த கணவன் செயலாக்கங்கள் அனைத்தும் தனக்கு பெற வேண்டும் என்றும் கணவன் உயர வேண்டும் என்றும் தான் கூறிய உணர்வுகளும் மனைவி உயர வேண்டும் என்று இரு உணர்வும் ஒன்றானது. ஆண் பெண் என்ற நிலைகளில் இன்று நாம் தன் இனத்தை கருவாக உருவாக்குவது போல மனைவியும் கணவனும் இருவரும் அந்த உணர்வின் ஒளியை இருவரும் பெற வேண்டும் என்று எண்ணும்போது ஓ என்று பிரணவமாக்கி எம் என்று இந்த உடலாக்குகின்றது. ஆக அந்த ஒளியை உருவாக்கும் உணர்வின் கருவாக அணுவின் தன்மை உருவாக்குகின்றனர் அக்காலங்கள். இப்படி உருவாக்கிய உணர்வுதான் இன்றைய நிலைகளில் அவர்கள் வாழ்க்கையில் எதை உற்று பார்த்து கூர்மையாக பார்த்தனரோ கூர்மை அவதாரமாக நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் நிலை கொண்டு இன்றும் நமது பூமிக்கு வரும் எத்தகைய நிலையையும் உணர்வு ஒளியாக மாற்றிடும் திறன் கொண்டு இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு வருகின்றனர். துருவ நட்சத்திரம் என கணவனும் மனைவி ஏகாந்த நிலைகள் கொண்டு அனைத்தையும் ஒளியாக்கி எந்த துன்பமும் இல்லாது எதனில் அடிமை இல்லாது எதனையும் தனக்குள் ஒளியாக மாற்றிடும் நிலை பெற்று வாழ்கின்றார்கள். அதனின்று வெளிப்படுவதை சூரியன் காந்தப்புலன் கவர்ந்தால் அந்த அலைகளை நாம் துருவப்பதை நம் பூமி அழைத்து வருகின்றது. அதை எவர் அவர்கள் சென்ற வழியில் பின்பற்றுகின்றனரோ அவர் நுகர்ந்தால் அவர் வாழ்க்கையில் வரும் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றனர். ஆக அன்று மனிதனாக இருந்தான் துருவன், இன்று உணர்வின் ஒளியாக இருக்கின்றான் துருவ மகரிஷியாக சிருஷ்டிக்கும் தன்மையாக. இந்த உடல் இல்லை. முன்பு நாம் மா காட்டு விலங்குகளோட விலங்குகளாக இருந்தோம், அந்த உடல் இல்லை. இன்று மனித உடலாக இருக்கின்றோம். மனித உடல் அடைந்த பின் அவன் இந்த உடலை விட்டு சென்ற பின் ஒளியின் சிதறமாக இந்த உயிர் எப்படி பெற்றதோ அதன் நிலையும் முதல் முதலிலே அடைந்தவன் துருவன் துருவ துருவ மகரிஷி. அதனை பின்பற்றியோர் அனைவரும் ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் பெற்றனர். இன்று சப்தரிஷி மண்டலங்களாக ஏகாந்த நிலைகள் கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். அதே சமயம் இன்றைய விஞ்ஞான உலகம் மனிதனையே மடியச் செய்யும் நிலைகள் வருகின்றது. அரசன் போர் முறை செய்து பல நிலைகளை செயல்படுத்தி வந்தான். இன்று நாம் மனிதனுக்கு மற்றவர் வேதனைப்படுவதை உற்று பார்த்தால் நாம் நல்ல குணங்கள் உள்ள நம் உடலில் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்தால் நமக்கும் நல்ல குணங்களுக்கும் எதுக்கும் போர் முறை வருகின்றது. உணவை ஏற்றுக்கொள்ளும் நிலையை மாறுகின்றது, அஞ்சுகின்றது, நடுங்குகின்றது.
நாம் பதட்ட நிலைகள் வருகின்றது. இதுவும் ஒரு போர் முறைதான். ஒருவன் கோபத்துடன் தாக்குகின்றான் மற்றோரை, அவனை உற்று பார்க்கும்போது கருவெளி நமக்குள் பதிவாக்கி காந்த புலனறிவு அதை கவர்ந்து நம்மளை நுகரச் செய்கின்றது. நுகர்ந்த பின் அவன் கோபிக்கும் உணர்வும் அவன் செயலாக்கங்கள் அடா அவன் அடாத செயல்களை செயல்வதை கண்ட பின் நமக்குள் அந்த உணர்வின் அலைகள் சென்ற பின் நம் உடல் உள்ள அணுக்களும் பதறுகின்றது, பதட்டமாகின்றது, பயமாகின்றது. வலு இருந்தால் அவனை எதிர்த்து கேட்கச் சொல்லுகின்றது, வலு இழந்தால் ஓடி போகும்படி சொல்லுகின்றது இந்த உணர்வுகள். ஆகவே இன்றும் நாம் அந்த போர் முறைகளில் தான் இருக்கின்றோம். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். மனிதனான பின் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு என்ற உணர்வுகள் நாம் சிந்திக்கும் திறனை மறைத்து விடுகின்றது, சிந்தனை இழக்கச் செய்கின்றது. இதிலிருந்து நாம் மீள வேண்டும். சித்ரா பௌர்ணமி எப்படி ஒளியாக இருக்கின்றதோ நமக்குள் அறிவின் ஞானத்தை தெளிவாக்கி அடுத்து இந்த வருடங்களில் நாம் தெளிந்த நிலைகள் வாழ்ந்து அருஞான வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றிடும் நிலை நாம் பெறுதல் வேண்டும். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. நாம் நுகர்வதை அறியச் செய்கின்றது, ஆனால் அணுவாக மாற்றுகின்றது, உடலாக மாற்றி விடுகின்றது நமது உயிர். ஆனால் ஆறாவது அறிவு கொண்டவன் தீமை என்ற நிலைகள் உணரப்படும் போது பல கோடி சரீரங்களை தீமை வென்றிடும் உணர்வுகள் நுகர்ந்து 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 இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய பின் தீமைகளை அடிபணியச் செய்யும் ஆற்றல் பெற்றவன் என்ற நிலை கொண்டு வருகின்றார். ஆக பல கோடி தீமைகளை அறிந்துணர்ந்த பின் மனித உடலில் அந்த அணுக்களின் வளர்ச்சி உண்டு. ஆகையினால் நம் உடல் என்று வரக்கூடிய மனத்தை கார்த்திகேயா என்று வைக்கின்றார், எதனையும் தெரிந்து கொள்ளும் அறிவு என்று. ஆகவே இன்று சூரியன் அதன் உணர்வின் கலர்கள் ஆறு, மற்றொன்றோடு மோதும் போது ஒளி ஏழு. இது மேல் உலகத்தில் சூரியன் நிலைகள் அடைவது. மனிதன் இப்படி பல கோடி உணர்வின் தெளிவு ஆறு வகை குணங்கள். ஆக மற்றதோடு பேசும்போது உணர்வின் தன்மை மோதி அந்த உணர்வின் அறிவாக அந்த உணர்வின் மோதும் போது உணர்வின் மனங்கள் வெளிப்படுகின்றது. அதனால் அறிவது ஏழு. அதான் ஈரேழு லோகங்கள் மனிதனான பின் இந்த ஒளியின் தன்மை பெற்ற நாம் ஒளியாக மாற்றி அமைத்து இனி பிறவியில்லா நிலை அடைவது என்பதுதான் மனிதனின் கடைசி நிலை. இது காவிய தொகுப்புகள் மேலு ஏழு லோகம் இருக்கின்றது. வராகனோ விஷ்ணு அதன் பூமியை வெளிக்கொண்டு வருவதற்காக பூமிக்குள் இருந்து கடலுக்குள் ஊடுருவி நமது பூமியை வெளிக்கொண்டு வந்தான். அது முட்டை வடிவமானது.
என்றெல்லாம் இப்படி வர்ணனைகள் காட்டுகின்றார். இயற்கையின் உண்மையின் மக்கள் அறியாத நிலையில் பின்வரும் தன் இன மக்கள் அறிந்திடாது அரசர்கள் இவ்வழி அமைத்து இன்று உலகிலேயே மனிதனை அடிமைப்படுத்துவதும் மனிதனாக அரக்கர்களாக மாற்றுவதும் அரக்க உணர்ச்சிகளை தூண்டச் செய்தும் மடிந்த பின் அதே உணர்வை கைவல்யப்படுத்தி அசுர செயல்களை செயல்படுத்தும் நிலையாக மந்திரவாதிகள் தொடங்கினார்கள். இதை போன்ற உலகிலிருந்து நாம் மீளுதல் வேண்டும். இதை நாம் தெளிவாக அறிந்திடல் வேண்டும்.